நீர் அவரோடு கூட இருந்து அவரை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் கெஞ்சுறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறப்பா. அவருடைய பெற்றோர்கள் கர்த்தாவே, இன்னும் அவர் கூட பிறந்த எல்லாரையும் கர்த்தாவே உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. அவர்களையும் ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க கர்த்தாவே, பாதுகாத்துக் கொள்ளுங்க ஐயா. இப்பொழுது இந்த ஆகாரத்தை கொண்டு வந்திருக்கிறதான லூர்தங்காள் தம்பியவும் கூட வந்திருக்கிற இரண்டு தம்பியவும் உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி.
காமராஜர் பொது சேவை மையம்.
காமராஜர்
பொது சேவை மையம்.
பொது சேவை மையம் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்பா. அவர்களையும் நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் கெஞ்சுகிறோம். அவர்கள் என்ன தொழில்கள் செய்தாலும் அவர்களோடு கூட இருந்த அவர்களையும் ஆசீர்வதிங்க கர்த்தாவே. இப்பொழுது சுகபத்திரமாய் கொண்டு வந்தீர், சுகபத்திரமாய் கர்த்தாவே ஊருக்கு போய் சேர நீர் கிருபை தர வேண்டுமாய் கெஞ்சுறோம் கர்த்தாவே. இந்த ஆகாரத்தை நாங்கள் உண்டு இதிலே நாங்கள் பலப்படவும் நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்தவும் எங்களுக்கு நீர் கிருபை தர வேண்டுமாய் கெஞ்சுறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறப்பா.